மகாராஷ்டிராவில் சிவசேனா ஷிண்டே அணி சட்டமன்ற உறுப்பினர் சஞ்சய் கெய்க்வாட் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் நாக்கை அறுப்பவருக்கு 11 லட்சம் ரூபாய் சன்மானம் கொடுக்கப்படும் என்று தெரிவித்தார். இடஒதுக்கீடு தொடர்பாக rahul gandhi அமெரிக்காவில் பேசிய பேச்சுக்கு அவரது நாக்கை அறுக்க வேண்டும் என்று சிவசேனா எம்எல்ஏ சஞ்சய் கெய்க்வாட் தெரிவித்தார். அதேபோல் இந்திரா காந்தி போலவே rahul gandhi கொல்லப்படுவார் என்று பாஜகவினர் மிரட்டல் விடுத்து வருகின்றனர். இந்நிலையில் ராகுல் காந்திக்கு மிரட்டல் விடுத்தவர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பாஜக தலைவர் ஒருவர் ராகுல் காந்தியின் பாட்டிக்கு நேர்ந்த கதியை சந்திக்க நேரிடும் என்றும் நாக்கை அறுப்பதாக ஷிண்டே சேனா சட்டமன்ற உறுப்பினர் பேசியது தொடர்பாக ராகுல் காந்திக்கு மிரட்டல் விடுத்தது குறித்தும் ஊடகங்களில் வெளியான செய்திகள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். சகோதரர் ராகுல் காந்தியின் புகழும் மக்கள் ஆதரவும் பெருகி வருவது இதுபோன்ற மோசமான மிரட்டல் செயல்களுக்கு வழிவகுக்கிறது என்றும், எனவே எதிர்க்கட்சித் தலைவருக்கு பாதுகாப்பை உறுதி செய்ய ஒன்றிய அரசு விரைந்து செயல்பட வேண்டும் என்றும், மேலும் இதுபோன்ற மிரட்டல் மற்றும் வன்முறைக்கு ஜனநாயகத்தில் இடமில்லை என்பதை மீண்டும் உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் முதலமைச்சர் mk stalin தெரிவித்துள்ளார்.